பாருங்கள், காக்டெயிலோட ஃபஸ்ட்டு பேபி நல்லா ஃபுல்லாக ஓரளவுக்கு பிக்காயிட்டான். ஒரு 1 மந்த் ஆக போகுது. இப்போ 28 டேஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் டெய்லி இவனை நான் அரை மணி நேரம் இப்படி வச்சுருப்பேன். இவனுக்கு ஒரு பேர் சித்து, இவன் பேர். இவன் வந்து
மனோஜ், இப்ப எதுக்கு மனோஜ் இந்த போட்டோ இங்க மாட்ட?
டெய்லி நான் சித்து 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 பாருங்க, பார்க்குறானா, நல்லா நடக்கிறான்.
இது மட்டும் ஆன்ட்டிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன்.
டெய்லி நம்ம தூக்கி வச்சுருக்கணும். இப்போ 2 நாளாக அவனுக்கு ஃபுட்டும் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க பழகணும். பழக்கினா தான் நம்ம கிட்ட வர்றதுக்கு ஒட்டுவான் நல்லா. இப்போ அம்மாட்டையும் சாப்பிட்றான், நம்மளும் கொடுக்குற ஒரு 1 டைம் 2 டைம் நான் கொடுப்பேன். டெய்லி நம்ம இப்படி எடுத்து வச்சுருந்தோம்னா அடுத்து கொஞ்சம் இப்போ பாருங்கள், சோபாவில் விட்டுருக்கேன்னா பாருங்கள், பார்க்குறானா, சித்து சித்துக்குட்டி தொட்டு பார்க்குறானா நம்மளை. நம்ம கூட கொஞ்சம் நம்மளை நல்லா தெரிஞ்சுக்கிடும் அவனுக்கு. இந்த மாதிரி நம்ம தூக்கி வச்சுருந்தோம்னா இப்போ இப்படி தான் அடுத்து ஃபுட்டு கொடுத்து பழக்கணும். இப்போ பாருங்கள், என் விரலை கடிக்கிறானா, நம்ம அவன் கூடயே நம்ம பழகிறோம். பழக பழக இப்படி கிட்டத்தட்ட 1 மந்த்துலேருந்து நம்ம பழக ஆரம்பித்தோம்னா, அதாவது ஃபுட்டு நல்லா ஓரளவுக்கு எடுப்பான். நம்ம கொடுக்குறது நான் அது தனியாக ஒரு வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன், எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு. அப்படி கொடுத்தோம்னா அது ரொம்ப அப்படி பழகிக்கிடும். நம்ம கொடுக்க கொடுக்க டெய்லி நம்ம எப்போ கொடுப்போம் அப்படின்னு நம்மளை பார்த்தோன்னு ஓடி வந்துடுவான். இப்போ கிட்டத்தட்ட 1 வீக்காக நான் தூக்கி வச்சுக்கிட்டே தான் இருக்கேன் டெய்லி. ஆனால் ஒரு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம்னா அவனுக்கு நம்ம முகம் நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கிடும், நம்மகிட்ட நல்லா வந்துக்கிடுவான். இப்போ வந்து நான் தோல்லையும் வச்சுருப்பேன். ஒரு சம்டைம்ஸ் ஒரு 5 நிமிஷம் கிட்டத்தட்ட இருப்பான் தோலில். இப்போ பார்க்குறான் பார்த்தீங்களா, பார்த்தீங்களா தலையில் ஹேர் இருங்க கொத்துறானா, தொடக்கூடாதான் பாருங்க. இப்போ பாருங்கள், நான் சவுண்டு கொடுக்குறேன், பார்க்குறானா? இங்கே பாருங்கள், இப்படி விசில் அடித்து காட்டினோம்னா அவங்க அப்பா விசில் அடிக்கிறது அவனுக்கு தெரியும். அதே மாதிரி அடிக்கிறாங்க அப்படின்னு அடுத்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவான். க்யூட்டாக இருக்கானா குட்டிமா? க்யூட் பேபி, குட்டி செல்லம், சித்து சித்து. தூக்கம் வருது அவனுக்கு பாருங்கள், லைட்டாக தூங்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ கையில் 1/4 மணி நேரம் 20 நிமிஷமாக எங்கிட்டே தான் இருக்கான். நல்லா பார்க்குறான், நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான். எங்கேனாலும் அவங்க ஏட்டுக்கு வந்துருப்பாங்க, தூங்குவாங்க, அவ்வளோதான். நீங்கள் அந்த இடத்துல ஒரு துணி மட்டும் விரித்து போட்டிங்கன்னா ஏதாவது பண்ணான்னா க்ளீன் ஆகிரும், க்ளீன் பண்ணிக்கலாம். சொல்லுப்பா. இனிமேல் நான் தான் சித்து, ஒரிஜினல் சித்து பறந்து போயிட்டாங்க. அவங்க நினைவுகளோட ஆச்சி இருக்காங்க. என்னை தான் சித்துவாக நினைக்கிறாங்க. சொல்லுப்பா, சொல்லு சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சொல்லுடா.